Audio Jungle. Audio Jungle.
Chennai நந்தல நந்தனத்தில் உள்ள ஆவின் இல்லத்தில் பால்வளத்துறை அமைச்சர் திரு. மனோ தங்கராஜ் அவர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது.
உண்மையிலேயே கடந்த காலங்களில் நீங்கள் அளித்து வருகின்ற எங்களுடைய ஆதரவுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆவின் வந்து ஒரு நிலையான வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த மாதாந்திர கூட்டத்தில் நாங்கள் சில முடிவுகளை செய்திருக்கின்றோம். அதை நான் உங்களுக்கு தெரிவிக்க தேவைப்படுகிறேன். அதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய சுமார் பத்தாயிரம் பிரதம பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களுடைய கணக்குகளை கணனிமயமாக்குகின்ற பணி துவங்கியிருக்கிறது. அதில் முன்னேற்றமும் கண்டிருக்கிறது. எனவே இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் அனைத்து பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களின் கணக்குகளை கணனிமயமாக்கி அதன் மூலமாக பணிகளை எளிமையாக்குவதற்கு முடிவு செய்து பணிகளை ஆரம்பிக்கிறது. அதே போன்று இ ஆபீஸ், இ கவர்னன்ஸ் நம்முடைய மொத்த செயல்பாட்டையும் மின் ஆளுமைக்கு உட்படுத்த வேண்டும் என்ற முயற்சியை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் உடனடியாக அதற்கான நடவடிக்கையை தொடங்குவதற்காக ஒவ்வொரு மாவட்ட ஒன்றியங்களையும் அதுபோன்று மாவட்ட துணை அந்த டிஆர் டெபுட்டி ரெஜிஸ்ட்ரார் அவருடைய அலுவலகங்களையும் தனியான மின்னஞ்சல் அவர்களுக்கு வழங்கி அந்த பணிகளை துவங்கி இருக்கின்றோம். அதையும் வெகுவாக தீவிரப்படுத்தி வெகு விரைவில் ஒட்டுமொத்தமாக நாம் மின் ஆளுமைக்கு உட்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். இன்னும் பார்த்தீங்கன்னா, ஆவின் நிர்வாகத்தை பொறுத்தவரையில் நாங்கள் வந்து பல்வேறு மாற்றங்களை கடந்த காலங்களில் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போது இருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களை அவருடைய நிகர லாபம், அவர்கள் எவ்வளவு பால் கொள்முதல் செய்கின்றார்கள், உறுப்பினர் எண்ணிக்கை உட்பட்ட பல்வேறு காரணிகளை வைத்து ஒரு நான்கு தரங்களாக பிரித்து அந்த ஒவ்வொரு தரத்திற்கும் அதற்கேற்ற அளவில் அதை மேலும் வலுப்படுத்துவதற்கான ஒரு அவர்களுக்கு வேண்டிய உதவிகளையும் பயிற்சிகளையும் வழங்கியிருக்கிறோம். குறிப்பாக குறைந்த அளவு பால் உற்பத்தியோடு செயல்படுகின்ற சங்கங்களுக்கு தனி கவனம் செலுத்தி அத்தனை சங்கங்களையும் பொருளாதாரத்தில் ஒரு நிலைத்த தன்மையுடைய நிலைக்கு கொண்டு வருவதற்காக நாங்கள் சிறப்பு முயற்சிகளை துவங்கி இருக்கின்றோம். அதுவும் பல்வேறு விதத்தில் வந்து பயன் தரக்கூடிய விதத்தில் இருக்கிறோம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆவின் நிர்வாகத்தை பால்வளத்துறையில் எடுத்துக்கொண்டால் ஒரு பெரிய அளவிலான மனிதவள ஆற்றல் இருக்கிறது. இங்கு பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் பல்வேறு நிலைகளில், அதுபோன்று கூட்டுறவு சங்கங்களில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், அவர்களுக்கும் பல்வேறு கோரிக்கைகள் இருந்தவற்றை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அவருடைய முழு ஆற்றலையும் பயன்படுத்துகின்ற விதத்தில் அவர்களுக்கு அவர்கள் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த தீவிர பயிற்சிகளை இந்த ஆண்டு நடத்துவதற்கு நாங்கள் துவங்கியிருக்கிறோம். கடந்த ஆண்டு ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியாக பயிற்சி நடத்தினோம். இந்த ஆண்டு அதை தீவிரப்படுத்தவும், அதை பற்றி எக்ஸ்போஷர் விசிட்ஸ், அவர்களை வந்து பல பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று அங்கு இருக்கக்கூடிய நடைமுறைகளை பார்வையிட வைத்து அதில் இருக்கக்கூடிய பெஸ்ட் ப்ராக்டிசஸ், நல்ல செயல்பாட்டு விஷயங்களை வந்து இங்கே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்வதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா, சென்ற ஆண்டு நிறைய கடன் நாங்கள் வழங்கியிருக்கோம், வட்டியில்லா கடன் வழங்கியிருக்கிறோம், பல்வேறு திட்டங்களில் அவர்களை இணைத்திருக்கின்றோம். இந்த ஆண்டு அனைத்து நம்முடைய சங்கங்களில் உள்ள உறுப்பினர்களுக்கும் அவர்களை கண்டிப்பாக எங்களுடைய டெலிவரபிள்ஸ், நாங்கள் வந்து இந்த துறை என்னென்ன சலுகைகள் அவர்களுக்கு வழங்குகின்றது, உதாரணமாக கடன் வசதி, கேட்டில் ஃபீடு, இன்சூரன்ஸ் போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம அவர்களுக்கு அளித்து வருகின்றோம். அவற்றுடைய முழு பயனும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் கிடைப்பதை உறுதி செய்கின்ற விதத்தில் அதற்காக திட்டமிட்டு பணிகளை ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா, நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை விவசாய பெருங்குடி மக்களுக்கு அளித்தார்கள். அது ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. இப்போது கூட்டுறவு சங்கங்கள் வாயிலாக அந்த மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அதை ஆவின் நிர்வாகத்தின் மூலமாக நேரடியாக விவசாய பெருங்குடி மக்களின் வங்கி கணக்குகளில் செலுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுத்து அவர்களை நேரடியாக ஆவின் மூலமாக செலுத்துவதற்கான முயற்சியும் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இன்னும் ஏற்கனவே நமக்கு பத்தாயிரம் சுமார் பத்தாயிரம் கூட்டுறவு சங்கங்கள் இருந்தாலும் இன்னும் பல்வேறு கிராமங்கள் இணைக்கப்படாத நிலையில் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களை இணைப்பதற்கு புதிய கூட்டுறவு சங்கங்கள், கூட்டுறவு சங்கங்கள் ஏற்கனவே இல்லாத இடங்களில் துவங்குவதற்கான உரிய அறிவுறுத்தல் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அந்த பணிகளும் வேகமாக துவங்கப்பட்டிருக்கிறது. சென்ற ஆண்டு சுமார் முந்நூறு கூட்டுறவு சங்கங்கள் புதிதாக தொடங்கியும் செயல்படாமல் இருந்த செயலாற்றத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த ஆண்டு இந்த எந்தெந்த பகுதிகளில் கூட்டுறவு சங்கங்கள் இல்லையோ அந்த பகுதியில் கூட்டுறவு சங்கங்களை ஆரம்பித்து அதன் மூலமாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு இந்த துறை சார்ந்த பலன்கள் கிடைப்பதை உறுதி செய்வதற்கு நாம் முடிவு செய்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. உண்மையிலேயே துறையினுடைய வளர்ச்சி என்பது ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய அளவில் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கு.
சார், தினசரி பால் கொள்முதல் நம்ம எவ்வளோ, எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் லிட்டர் கொள்முதல் பண்ணுறோம்?
இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நம்முடைய பால் கொள்முதல் வந்து முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கு மேல் நம்முடைய ஒன்றியங்கள் கொள்முதல் செய்கிறது. பால்வளத்துறை என்று எடுத்துக்கொண்டால் அந்த சங்கங்கள் அதை பெற்றுக்கொண்டு உள்ளூரிலே விற்பனை செய்யக்கூடியது என்பது அது இன்னும் ஒரு கணிசமான அளவுக்கு இருக்கிறது. எனவே நம்ம ஒரு ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணக்கூடிய அளவுக்கு நம்முடைய பால் நம்ம கையாளுவது வந்து அதிகரித்திருக்கிறது.
சார், தனியார் நிறுவனங்கள் ஒப்பிடும்போது ஆவினுடைய விற்பனை எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, லாபம் எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா தனியார் நிறுவனம் நாளுக்கு நாள் பல்வேறு இதை வந்து அறிவிச்சிட்டே இருக்காங்க.
நீங்கள் அவங்க என்ன அறிவித்தாலும் நம்முடைய செயல்பாடு என்பது இன்றைக்கு மிக தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அதனுடைய விளைவாக நான் ஏற்கனவே பலமுறை கூறியிருக்கின்றேன், நாங்கள் விவசாய பெருங்குடி மக்களுக்கு செய்கின்ற பல்வேறு திட்டங்கள் சலுகைகளும் அதிகரித்திருக்கிறது. பால் உற்பத்தியும் அதிகரித்திருக்கிறது, பால் கொள்முதலும் கணிசமாக உயர்ந்திருக்கிறது. அதேபோல் கொள்முதல் செய்கின்ற பால் வந்து முறையாக வியாபாரம் செய்வதற்கு பால் உபபொருட்களுடைய விற்பனை மற்றும் பால் விற்பனை வந்து அதிகப்படுத்தி இருக்கின்றோம். இரண்டு தினங்களுக்கு முன்னால் நாங்கள் அமர்ந்து எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்ட ஒன்று பேரை அழைத்து அந்த எக்ஸ்போர்ட் பொட்டன்ஷியல்ஸ் எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் தீவிரமாக ஆராய்ந்திருக்கின்றோம். அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சில கருத்துக்களின் அடிப்படையில் அதற்காக ஒரு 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 கொள்கை திட்டம் வகுத்து, எக்ஸ்போர்ட் பாலிசி வகுத்து நாங்கள் அவர்களுக்கும் அந்த பணியும் நாங்கள் தொடங்கலாம் என்று கருதுகின்றோம். எனவே பாலினுடைய வரத்து இன்னும் அதிகரிக்கின்ற நேரத்தில் கண்டிப்பாக எக்ஸ்போர்ட் செய்வதற்கான பணிகளும் நாங்கள் தயார் நிலையில் வைத்து வைத்திருக்கின்றோம்.
சார், அத்தியாவசிய பொருட்களுடைய விலை தொடர்ந்து உயர்ந்துட்டு இருக்கு. மின் கட்டணம் கூட ரீசெண்ட் டேஸில் உயர்ந்திருக்கு. ஆவினுடைய பால் விலையை உயர்த்துவதற்கான திட்டம் ஏதாவது இருக்கா ஆவின்ட்ட? இல்லை பால் ரேட்டை குறைக்கிறதுக்கான ஐடியாஸ் ஏதாவது இருக்குதா? ஏன்னா மூணு வருஷம் முன்னாடி நம்ம மூணு ரூபா குறைச்சிருந்தோம் லிட்டருக்கு. மறுபடியும் ஆவினுடைய பால் கட்டணத்தை நம்ம எந்த மாற்றமும் செய்யலை. கூட்டுறதோ அல்லது கட்டணத்தை உயர்த்துறதோ அல்லது குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா?
இப்போ வந்து குறைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து இப்போவே நம்ம வந்து என்னை பொறுத்தவரை நம் இந்தியாவில் யாருமே இந்த அளவுக்கு விலையை வந்து கொடுக்கல, கொடுக்கவில்லை என்பதை விட கொடுக்க முடியாது என்பது தான் உண்மை. ஏன்னா நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய நுகர்வோர் எந்த சிரமத்திற்கும் ஆளாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு திட்டமாக இதை வைத்திருக்கின்றார்கள். எனவே நாம் பால் விலை குறைச்சோம்.
ஆனால் விவசாய பெருங்குடி மக்கள் மத்தியில் ஒரு சில மத்தியில் வந்து எந்த சூழ்நிலையிலும் பால் வந்து ஒரு நஷ்ட சூழ்நிலை வந்துவிடக்கூடாது. எனவே தேவைப்படுகின்ற பால் பிராண்ட்ஸை வந்து நீங்கள் விலை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் இது சம்பந்தமாக கண்டிப்பாக கன்சியூமர்ஸ்ட்டை பேசி தான் எந்த முடிவாக இருந்தாலும் எடுப்போம். அல்லாமல் நாங்கள் வந்து ஒரு திடீர்னு விலையை உயர்த்துவதற்கான முடிவு எடுக்கலை. கன்சியூமர்ஸ்ட்டையும் பேசி அப்படி ஒரு அமிக்கபிள் சுச்சுவேஷன் வந்ததுன்னா நம்முடைய மாண்பு முதல்வர்களும் ஆலோசித்து வருகின்ற காலகட்டங்களில் பண்ணுவோம். இப்போ அப்படிப்பட்ட எந்த எண்ணமும் இல்லை.
பால் விலை உயர்த்தும் எண்ணம் இல்லை.
சார், ஆவினுடைய பல ப்ராடக்ட்ஸ் நம்ம மார்க்கெட்டில் இருக்குது. எல்லா ப்ராடக்ட்ஸுமே மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா இது வரைக்கும்?
இல்லை, இந்த வருஷம் நாங்கள் வந்து பிராண்டிங்கை ஒரு முக்கியமான விஷயமா எடுக்க போகிறோம். ஏன்னா இதுக்கு முன்னால் வந்து நம்ம பிராண்டிங் பண்ணலை. இப்போ நீங்களே என்கிட்ட கேட்கல, லாஸ்ட் இயர் ஏன் நீங்கள் பண்ணலைன்னு. நாங்கள் ஏன் பண்ணலைன்னா, எங்களுக்கு வந்து குறிப்பிட்ட அளவு பால் வந்த பிறகு தான் எங்களுக்கு விற்பனை அதிகரிக்க முடியும் என்ற சூழ்நிலை இருந்தது. இப்போது அந்த நிலையை நாங்கள் எட்டி விட்டோம். எனவே நாங்கள் வந்து விற்பனை பெருக்குவதற்கான எல்லா வழிமுறைகளும் அந்த பிராண்டிங்கோட சேர்ந்து எடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவில் ஆவின் அதற்கான திட்டங்களோடு நீங்களே பார்க்க முடியும், விசிபிளாக வரும்.
இப்போ சென்ற முறை பருவமழை காலத்தில் சி பல்வேறு சிக்கல்களை வந்து நம்ம சந்தித்தோம். பால் உற்பத்தி இதுலெல்லாம் ஆவின் தயாரிப்பு நிறுவனம் கூட கொஞ்சம் தண்ணீரில் மூழ்குது. தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கோம் இந்த மழை காலத்தில் எதிர்கொள்வதற்கு?
இன்றைக்கு நடந்த மாதாந்திர ஆய்வுக் கூட்டத்தில் கூட நானும் நம்முடைய துறையினுடைய செயலர் அவர்களும் நம்முடைய எம்டி மற்றும் அலுவலர்கள் எல்லோரும் இருந்து ஒரு பிளான், அதாவது ஒரு டிசாஸ்டர் வருகின்ற நேரத்தில் அதை எப்படி ம கையாள்வது என்பதற்கான ஒரு திட்டத்தை வகுப்பதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். மழைக்காலம் வருவதற்கான முன்னால் அந்த திட்டம் நமக்கு ரெடியாக இருக்கும். அதுவும் சென்ற ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, சென்னையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, தூத்துக்குடியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, அதை நம்முடைய கையாண்டதில் நமக்கு கிடைத்திருக்கிற அனுபவங்கள் எல்லாற்றையும் வைத்து இது வருகின்ற காலகட்டங்களில் எந்த நெருக்கடி வந்தாலும் ஆவின் அதை கையாளுகின்ற விதத்தில் நாங்கள் ஒரு திட்டத்தை தயாரிக்க இருக்கின்றோம். அது சீக்கிரத்தில் பண்ணிடுவோம்.
சார், நேற்று பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருந்தாங்க.
பட்ஜெட், மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கு.
ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ப்ளஸ் துறை சார்ந்து ஏதாவது அதில் பெனிஃபிட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் இப்போ அதை ஒன்றும் சொல்லலை, நிறைய பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஐசியூவில் இருக்குது, யார் ஆக்சிஜன் கொடுக்காங்களோ அந்த அதை மட்டும் காப்பாற்றக்கூடிய அளவு இருக்கின்றது. பட் எங்களுக்கு ஒரு வருத்தம் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கு போதியது கிடைக்கல என்பது வருத்தம். அதனுடைய மாண்பு முதல்வர்களும் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். ஒரு ஒன்றிய அரசு ஒரு பாகுபாடு இல்லாமல் மாநிலங்களுக்கு வழங்க வேண்டும் என்ற எங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை. அது வருத்தத்தை தருகிறது.
Okay.